ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العليم. சங்கைக்கும் ஒரு மதிப்பிற்கும் உரிய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நாயகனின் நாயகராம் நானிலத்தின் தாயகராகிய நபி பெருமான் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த சபையில் எனக்கு பேச கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு போவோம் மதீனா புகழ் பாடியே நாம். நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நகரம்தான் மதீனா. தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் மதீனாவிற்கு சென்று வர வேண்டும் என்பது சாமானிய முஸ்லிம்களின் கனவு. மதீனாவிலேயே வாழ வேண்டும் என்பது உயர்ந்தோர்களின் பண்பு. மதீனாவிலேயே மரணித்து அங்கேயே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது நபியின் காதலர்களின் லட்சியம். காரணம், மதீனா என்பது வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நபியை தாங்கி நிற்கும் சுவனமாகும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, உங்களில் யாருக்கேனும் மதீனாவில் மரணிக்கும் பாக்கியம் கிடைத்தால் அவர் அங்கேயே மரணிக்கட்டும், அவருக்காக நான் மறுமையில் ஷஃபாஅத் செய்வேன் என கூறியுள்ளார்கள். எனது அருமை பெரியோர்களே, சையதினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு விருப்பமான காரியம் மூன்று என கூறும் பொழுது அதில் ஒன்று மரணத்திற்கு பிறகு நபி அவர்களுக்கு அருகிலேயே அடக்கம் செய்யப்படுவது என கூறியுள்ளார்கள். சையதினா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவனிடத்தில் துஆ செய்யும் பொழுதெல்லாம், யா அல்லாஹ், நான் உனது பாதையில் ஷஹீதாக்கப்பட வேண்டும், மேலும் மரணித்த பிறகு நபியின் பூமியில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என துஆ செய்பவர்களாக இருந்துள்ளார்கள். இது போன்று எண்ணற்ற பெரியோர்கள் தங்கள் இறுதி மூச்சு நபியின் பூமியாகிய மதீனாவில் வைத்து பிரிய வேண்டும் என்பதையே விரும்பியுள்ளார்கள். எனது அருமை பெரியோர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மதீனாவில் வீசும் காற்றுக்கும் மகத்துவம் உண்டு, மதீனாவின் வீதிகளில் இருக்கும் மரம் செடி கொடிகளுக்கும் மகத்துவம் உண்டு, ஏன் மதீனாவின் புழுதி மணலுக்கும் மகத்துவம் உண்டு. ஆம், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்றுவிட்டு தோழர்களோடு திரும்பி வரும் செய்தியை கேள்விப்பட்டு மதீனாவாசிகள் நபியை வரவேற்பதற்காக மதீனாவின் எல்லைக்கு சென்றார்கள். அங்கு நபியும் சஹாபாக்களும் குதிரை, ஒட்டகம் போன்ற வாகனங்களில் வந்து கொண்டிருந்தார்கள். அவைகளின் கால்கள் பூமியில் வேகமாக பட்டு புழுதி பறந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு சஹாபி தனது மேனியில் இருந்த துண்டின் மூலம் அவரது மூக்கை மூடினார். அதற்கு நபி அவர்கள், நண்பரே, அவ்வாறு செய்யாதீர்கள். யார் உடம்புக்குள் மதீனாவின் புழுதி செல்கிறதோ அவருக்கு எந்த நோயும் வராது என கூறியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ், இதுதான் மதீனாவின் மகத்துவம். அது மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக நபியின் புனித உடலை சுமந்திருக்கும் அந்த இடத்தை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, ரவுலத்தும் மின் ரியாலில் ஜன்னா, ரவுலத்தும் மின் ரியாலில் ஜன்னா, சுவன பூஞ்சோலை என்பதாக கூறியுள்ளார்கள். எனவேதான் நாம் உயிரோடு இருக்கும் போதே அந்த சுவனத்திற்கு சென்று வர வேண்டும் என அனைவரும் விரும்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் சுவன பூஞ்சோலையாம் மதீனா சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாளை மறுமையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் நீரை அருந்தும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னும் இந்த சிறப்பு மிகுந்த புனித நாளில் நபி அவர்கள் கேட்ட எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த தீமைகளிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடினார்களோ அந்த தீமைகளிலிருந்தெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து தந்தருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் ஒன்றாக வீற்றிருக்கும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வஅலைக்கும்.